Welcome to Kamalas fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. அமாவாசைகள்லேயே மிக முக்கியமான அமாவாசை தினம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மௌனி அமாவாசை. இந்த மௌனி அமாவாசைன்றது ரொம்ப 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 மிக முக்கியமான அமாவாசை. இந்த மௌனி அமாவாசை என்று நாம் செய்யும் பரிகாரங்கள், நாம் செய்யும் பித்ரு தர்ப்பணம், சிராதம், அந்த மாதிரி அந்த அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அது நமக்கு பித்ரு தோஷம் நீங்கவும் பித்ருக்களின் பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கவும் வழிவகுக்குங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மௌனி அமாவாசை. சரி, இந்த வருஷம் மௌனி அமாவாசை எந்த நாளில் வருது அப்படின்றதும், ஏன் இவ்வளவு சிறப்புமிக்க நாளாக மௌனி அமாவாசை இருக்குது அப்படின்ற தெள்ள தெளிவான ஒரு விளக்கமும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மௌனி அமாவாசை என்று நாம் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், நாம் என்ன பரிகாரம் செய்தால், நாம் என்ன அந்த அன்னைக்கு முக்கியமான விஷயங்களை செய்தால் நமக்கு பித்ரு தோஷம் நீங்கவும் முன்னோர்களின் பரிபூர்ண ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த பதிவில் மிக தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கிருஷ்ணபக்ஷத்தின் அமாவாசை திதியை தான் மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. சாஸ்திரங்களின்படி ஆண்டு முழுவதும் வரும் அமாவாசைகளில் மௌனி அமாவாசை சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. மௌனி அமாவாசை பித்ரு தோஷத்தை போக்கவும் முன்னோர்களின் பரிபூரண ஆசிகளை பெறவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்நாளில் செய்யும் தர்ப்பணம், பிண்டம், தானம் போன்றவற்றை வழங்குவது மிக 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 சிறப்பு. இந்த வருஷம் மௌனி அமாவாசை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த தேதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க தை அமாவாசை. இந்த தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது தை அமாவாசை மட்டும் சொல்ல முடியாது, இது மிக முக்கியமான மௌனி அமாவாசை. இந்த தினத்தில் நாம் என்ன பரிகாரம் செய்யலாம், இந்த மாதிரி பரிகாரம் செய்வதன் மூலம் நமக்கு பித்திருக்களின் தோஷம் நீங்கும், பித்திருக்களின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும். அந்த அன்னைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. பித்ரு தோஷத்தை நம்ம போக்கிக்கணும்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், மௌனி அமாவாசை தினத்தன்று முன்னோர்களை நினைத்து சூரிய பகவானுக்கு நீராடி வழிபடுங்கள். கருப்பு எல்லையும் சிவப்பு பூக்களையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் கலந்து சூரிய தேவனுக்கு நம்ம படைக்கணுங்க அந்த அன்னைக்கு.
அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புண்ணிய நதியில் நம்ம நீராடி கருப்பு எள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தானம் செய்யணும். இந்த மாதிரி நம்ம கருப்பு எள் தானம் செய்கிறனால முன்னோர்களை அது மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்கும். இந்த மாதிரி முன்னோர்களை மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்குதுன்னா நமக்கு கண்டிப்பாக அவர்களுடைய பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தானம் செய்கிறது மிக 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 முக்கியமானது. சாதாரணமாக அமாவாசை தினத்தில் தானம் செய்கிறது எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கே தெரியும். அப்பே அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மௌனி அமாவாசையாக வருது, வர தை அமாவாசை மௌனி அமாவாசை. அந்த தினத்தில் நீங்கள் கருப்பு எள், கருப்பு எள் கலந்த லட்டு, நல்லெண்ணெய், போர்வை, ஒருத்தவங்களுக்கு போத்திக்கிறதுக்கு போர்வை கொடுக்கலாம், கருப்பு துணி, இதெல்லாம் நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பித்ருக்களின் உங்களுக்கு பித்ரு தோஷம் இருந்தால் கண்டிப்பாக அது நீங்கிடுங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அந்த நாளில் செய்கிற தானம். மௌனி அமாவாசை அன்று நம்ம என்ன செய்யலான்னா இன்னொரு சின்ன விஷயம் நம்ம செய்யலாங்க. எறும்புகளுக்கு அரிசி மாவு இல்லைன்னா அரிசி மாவோட சர்க்கரை கலந்து அதை நம்ம கொஞ்சமாக நம்ம வீட்டு வெளியே காம்பவுண்ட் வால் கிட்ட கூட நீங்கள் அப்படியே தூவி விட்டு வரலாங்க. இதுவும் ஒரு வகை தானந்தாங்க. இந்த மாதிரி தானம் செஞ்சாலும் கண்டிப்பாக நமக்கு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும். குழந்தை பேறு உண்டாகவும், திருமண தடை நீங்கவும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கவும், நோய் நொடியோடு சிலர் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த காலத்தில், அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எத்தனையோ விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக பலன் கிடச்சிருக்காது. ஏன்னா இந்த பித்ரு தோஷம் அப்படின்னு நமக்கு தெரியாமலே இருக்குங்க. இந்த பித்ரு தோஷம் நீங்கினாதான் எந்த ஒரு காரியம் வீட்டில் செஞ்சாலும் அது உடனே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கிற மாதிரி நிறைவேறுங்க. அதனால் அப்பேற்பட்ட அந்த பித்ரு தோஷம் நீங்கணும், பித்ருக்களின் ஆசீர்வாதம், அதாவது முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா நிறைய அமாவாசைகள் இருக்குது, எத்தனையோ தினங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட இந்த மௌனி அமாவாசை அன்று நாம் செய்யும் பித்ரு தர்ப்பணம், பித்ரு சிராத்தம், பித்ருக்களுக்கு செய்கிற வழிபாடு, எது நம்ம அந்த அன்னைக்கு செய்கிற தானம் எல்லாமே நமக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. அவ்வளோ முக்கியமானது இந்த மௌனி அமாவாசை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தான் அந்த மௌனி அமாவாசை தினம் வருது. அந்த நாளில் நாம் கண்டிப்பாக மறக்காமல் இந்த தர்ப்பணம், சிராத்தம், பித்ருக்களின் வழிபாடு, சின்ன சின்ன பரிகாரம், எறும்புகளுக்கு நாம் தானம் செய்கிறது, மற்றவர்களுக்கு அந்த அன்னைக்கு தானம் செய்கிறதெல்லாம் நமக்கு கைமேல் பலன் கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.